காத்து அச்சுறு தங்கர முன்னாலும் சாமிழ்ந்த கண்ணால் அந்த கட்டிக்கல பிள்ள குட்டித்து கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் நீசன் மகந்தா சின்னஞ்சிரு மூஞ்சோறு மன்னவனின் தூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தா செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தடவாரா மேளம் தட்டுங்க தாள வந்த பொன்னாளுக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் ஒரு சூட மேத்தி சூற காய போட்டு கொடுங்கடா கணவரின் கணவரின் சாமி வருது வழிய விடுங்கடா ஒரு பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு விடு